சங்கீதம் 5ஆம் வசனம், நன்மையினால் உன் வாயை அவர் திருப்தி ஆக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. ஆண்டவர் சொல்றாரு, நன்மையினால் உன் வாயை நான் திருப்தி ஆக்குகிறேன். இந்த மாதத்தில் எத்தனை நன்மை ஆண்டவர் செய்திருக்கிறார் யோசித்து பாருங்க. சுகம் கொடுத்திருக்கிறார், விடுதலை கொடுத்திருக்கிறார், கேட்ட நன்மைகளை செய்திருக்கிறார், காரியத்தை வாய்க்க பண்ணி இருக்கிறார். நீங்க ஜெபித்த காரியத்தில் அற்புதம் நடந்திருக்கிறது. உங்களுடைய ஊழியத்தை ஆசீர்வதித்து பெருக பண்ணி இருக்கிறார். உங்களுடைய வருமானத்திலே பெருக்கத்தை கொடுத்திருக்கிறார், ப்ரொமோஷன் கொடுத்திருக்கிறார். நீங்க கேட்டதை ஆண்டவர் செய்திருக்க. எத்தனை நன்மை! நீங்க திரும்பி பாருங்களேன், யோசித்து பாருங்க. இல்லை ஒண்ணுமே எனக்கு நன்மை செய்யல அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? நீங்க உயிரோடு இருக்கிறதே அவருடைய கிருபை தானே. எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்திருக்கிறார். எத்தனை வியாதியை கொண்டு வருகிற கிருமிகள் நம்மை சுற்றிலும் இருக்கிறது. ஆனா ஆண்டவர் பாதுகாத்து நடத்தி இருக்கிறார். அந்த நன்மைகளை நினைத்து ஆண்டவரை துதிக்கணுமா? கழுகுக்கு சமானமாய் நம்முடைய வயது திரும்ப வால வயது போல் ஆகிறதாம். கழுகுடைய ஆயுச நாட்கள் 70ன்னு சொல்றாங்க. ஆனா 40 வருஷம் அடைந்த உடனே அது பலவீனப்பட்டுருமா. அலகு பலவீனப்பட்டுரும், நகங்கள் பலவீனப்பட்டுரும். அதனால அந்த கழுகு தனியா போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து, உயரமான கண்மலையில உட்கார்ந்து, அதுவே பாறையில மோதி மோதி நகத்தையெல்லாம் உடைச்சு எரிஞ்சிரும், அலகை உடைச்சு எரிஞ்சிரும். அது பீத்து பீத்து அதனுடைய ரெக்கைகளை பிரிச்சு எரிஞ்சிரும். 150 நாட்கள் தனிமையா காத்திருக்குமா, எல்லாத்தையும் போயிட்டு மொட்டையா உட்கார்ந்துருக்குமா. அதன் பிறகு 40 நாளுக்குள்ள எல்லாம் புதிதாய் மாறுமா. புதிய ரெக்கை வரும், புதிய நகம் வரும், எல்லாம் புது பலனா இருக்குமா. மறுபடியும் செட்டைகளை அடிச்சு எழும்பும் பாருங்க, புது பலனோட இளமையா எழும்பிருமா. அதே மாதிரி நீங்களும் ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து பழைய பாவங்கள், பலவீனங்கள் அதெல்லாம் உடைச்சி எரிய ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து உங்களை சரிப்படுத்திட்டா கழுகுகளை போல பலன் அடைஞ்சு எழும்புவீங்க. இந்த நாள்ல ஆண்டவருக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து தனியா போய் உட்காருங்க, ஆண்டவரோட பேசுங்க. ஒரு புது பலனோட புது மாதத்துக்குள்ள செல்வீங்க. கடந்து வந்த பாதைகளை நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க.